வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வீடியோல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய 3 நெல் ரகங்களை பத்தி தான் பார்க்க போறாங்க. அதனோட ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். மூன்றாவது இடத்துல இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 60ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாளடிகளுக்கு மட்டும்தான் இந்த நெல் ரகம் சூட்டபிள் ஆகும். அதாவது அறுவடை முடிச்ச தாளடிகளுக்கு இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் இது வளரக்கூடிய தன்மை உடையது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 6200 கிலோ மகசூல் கிடைக்குங்க. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்தது. சமையலுக்கும் மிகவும் சிறப்பான ஒரு ரகம். அதனால நீங்க சமையலுக்கும் பயன்படுத்தலாம். நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய், குருத்து பூச்சி, தத்து பூச்சி, சாறு உறிஞ்சும் பூச்சி, இந்த பூச்சிகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது இந்த ADT 60ன்னு சொல்லக்கூடிய இந்த ரகம். ஸோ நடவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கை நடவா இருந்தாலும் சரி, மிஷின் நடவா இருந்தாலும் சரி, 18 நாள்ல இருந்து 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். இரண்டாவது இடத்துல இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 56ன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 நாள்ல இருந்து ஒரு 115 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, கார், குருவை, சொர்ணவாரின்னு சொல்லக்கூடிய இந்த 4 பருவங்களையும் இந்த பட்டங்களை நீங்க தாராளமா இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா ஒரு 6500 கிலோ வந்து உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, குலை நோய், தண்டு துளிப்பான், தத்து பூச்சி, மாவு பூச்சி மற்றும் இலைக்கருகல், இலைப்புள்ளி நோய், வைரஸ் நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 56ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டாலும் சரி, இல்ல கை நடவா இருந்தாலும் சரி, 18 நாள்ல இருந்து 25 நாளுக்குள்ள நீங்க பறிச்சு நடுறோம். ஸோ குறுகிய கால நெல் ரகம்ன்றதால இந்த 18 to 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூலும் அதிகப்படியான துருக்கள் கிடைக்கும்.
முதல் இடத்துல எந்த நெல் ரகம் இருக்குதுன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, கூடவே ஷேர் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். முதல் இடத்தில் இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ 59ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு நடவு செய்ய விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது, ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா மற்றும் தாளடிகளுக்கு ஏற்ற ஒரு நெல் ரகங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்ட ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா 6000 கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ பேக்குக்கு 1400 ரூபாயில இருந்து ஒரு 1800 ரூபாய் வரைக்கும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல கிடைக்கும். தனியார் வியாபாரிகளும் இந்த அளவுக்கு வாங்குவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம கோ 51ன்னு சொல்லக்கூடிய அந்த நெல் ரகங்களை காட்டிலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா 15% உயர் விளைச்சல் தரக்கூடிய நெல் ரகங்க கோ 59 சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, வைரஸ் நோய், இலைக்கருகல், தண்டு துளைப்பான், தத்து பூச்சி, மாவு பூச்சி இந்த மாதிரியான பூச்சிகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் மூன்றுத்தையுமே தமிழக வேளாண்மை கூட்டமைப்பு பாத்தீங்கன்னா நடவு செஞ்சும், அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு இந்த நெல் ரகங்களை குறிப்பிட்ட அளவு கொடுத்தோ இதனோட மகசூலை செக் பண்ணி மட்டும்தான் இந்த அபிஷியலா வெளியிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெளியிடப்பட்ட நெல் ரகம் தாங்க இந்த மூன்று நெல் ரகம். அதாவது 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ஏன்னா மக்கள் மத்தியில இப்ப பாத்தீங்கன்னா ரொம்பவே புழக்கத்துல வந்திருக்குன்னு கூட சொல்லலாம் இந்த நெல் ரகங்கள். தயவு செய்து புதிய நெல் ரகங்களை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களோட மகசூலையும் உங்களோட பயிர் நோய் எதிர்ப்பு சக்தியும் பாத்தீங்கன்னா இப்ப வர நெல் ரகங்களுக்கு அதிகமாவே இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா நிறைய நெல் வயலுக்கு பூச்சி தாக்கமும் நோய் தாக்கமும் இல்லாம இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளும் கம்மியா வரும், மகசூலும் அதே காட்டிலும் மகசூலும் அதிகமா கிடைக்கும். ஸோ கோ 59 சொல்லக்கூடிய நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாள் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா மற்றும் தாளடிகளுக்கு ஏற்ற நெல் ரகம். இதனோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5804ன்னு சொல்லக்கூடிய பிபிடின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை விட 15% அதிகமான மகசூல் எடுக்கலாம்னு சொல்லிருக்காங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ADT 56ன்னு சொல்லக்கூடிய அந்த நெல் ரகம். அந்த நெல் ரகம் மக்கள் மத்தியில ரீசெண்ட் டைம்ல கொஞ்சம் சிறப்பாகவே போயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு நெல் ரகம். ADT 60ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இப்பதான் புதுசா வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா தாளடிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நவரை பட்டத்திற்கு நீங்க இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ADT 46 விட 13% பார்த்தீங்கன்னா உயர் விளைச்சல் தரக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா காற்றடிக்கும் பருவங்களையும் மழை பருவங்களையும் சாயாதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க நிறைய விவசாயிகளோட உர மேலாண்மை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்காத இருக்கீங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உர மேலாண்மையை பத்தி நான் கூடிய சீக்கிரமே வீடியோ போடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை விட நான் பெட்டரா ஒரு வீடியோ போட போறேன். ஸோ அதற்கான வீடியோ நீங்க கண்டினியூ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டிரான்ஸ்பிளான்டிங், அதாவது நீங்க நடவு நாட்டுறது அறுவடைக்கான உர மேலாண்மையும், அது மட்டும் இல்லாம ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல இந்த மாதிரியான விலைப்பட்டியல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போஸ்டா டெய்லி போடுவோம். ஸோ அந்த போஸ்ட்டை பார்த்து நீங்க விலைப்பட்டியலை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 15ஓட ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்த விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பை போடுவோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நீங்க பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 37 சொல்லக்கூடிய எந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. ஸோ அந்த டீட்டெயில் பத்தி நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற அந்த வீடியோ பாருங்க. நெல் நடவு முதல் அறுவடை வரை உர மேலாண்மை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நெற்பயிரில் நடவு முதல் அறுவடை வரை கள மேலாண்மை பத்தி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற அந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த குருவை பட்டத்திற்கும் நவரை பட்டத்திற்கும் ஏற்ற 3 நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த நெல் ரகத்தை பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கான எல்லா லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சோசியல் பேஜோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சொன்ன மாதிரி தான் நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதனோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் பயோல கொடுக்குறேன், ஃபேஸ்புக் பேஜும் பயோல கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வந்து சேரும், நீங்க பார்த்து பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இது உங்க வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.